அடையாளம் தெரியவில்லை. இவன் அப்போது பார்த்த புள்ள அடையாளம் தெரியவில்லை. என்னவோ பண்ணுற, என்னவோ பண்ணுற, என்னையே கொண்டு உம்போத தெரியவில்லை, என்னன்னு விளங்கவில்லை. உம்போத தெரியவில்லை, என்னன்னு விளங்கவில்லை. சும்மா நிக்காதீங்க, நான் சொன்னபடி மறுக்காதீங்க. சும்மா நிக்கிறீங்க, நான் சொன்னபடி கேளுங்க. சின்ன வயசு தாங்காதா, இந்த கண்ணும் புரியாதா? பாசம் இருக்கு, இஞ்சி இருக்கு, பொண்ணு இருக்கு, உனக்கு என்ன வேணுங்க? நம்ம கடை வீதி கலகலக்கும், அக்கா மக நடந்து வந்தா நம்ம பஸ் ஸ்டாண்டு பளபளக்கும். இந்த பச்சை பிடி முடிச்ச கருத்த படிக்கும். காட்டு ரோசா, காட்டு ரோசா, பாசமுள்ள காட்டு ரோசா, காட்டு ரோசா, காட்டு ரோசா, பாசமுள்ள காட்டு ரோசா. மாமா கொல்ல போற, கொல்ல போற. அந்த சாமி முடிச்சு மூணு முடிச்சு தாலி கட்ட மேல நேரம் முடிச்சு மூணு தோசை மேல முடிச்சு. மாமா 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 என்ன ஏமாத்துறா? மாமா மாமா என்ன ஏமாத்துறா? மாமா.
மொத்தத்துல ரெண்டு பேரும் ஜாமான குளிச்சுட்டு முச்சந்தி கிளம்பிருங்க.
ஏன் எதுக்கு?
இல்ல போட்டி போட்டு அடிச்சுக்கிட்டு கிடக்குறீங்களே. ஆமா, முதலாட்டம் பெட்டிக்காரவங்களுக்கு, இரண்டாவது ஆட்டம் மிருதங்காரவங்களுக்கு, மூன்றாவது ஆல்ரவுண்டுக்காரவங்களுக்கு, நான்காவது ஆட்டம் தாளக்காருக்கு.
ஆ
நான் எப்படி பாடுறேன்னு மிஸ்டர் சொட்ட ராமதாஸ் அவர்கள், நீ பாடி ஜெயிக்கணும்.
ஜெயிச்சிருவான்.
ஜெயிச்சிருவோமா?
எல்லாமே இன்னரு இன்னரு ஏத்த சொல்றம்மா,
ஆ என்னது இன்னர் ஏத்துவாரு? நீ முதல்ல உன் வாயில பாட்டை ஏத்திய ஆ ஓன்னுட்டு கிடக்குற.
நீ பாடுமா,
ஆமா, என்ன பாட்டு பண்ண? யாருப்பா கோடீஸ்வரன்? உன்ன மாதிரியே ஒரு ஆள் உட்காந்துருப்பாரு.
பாரு, நீ பாரு.
உன் தம்பி அவரு கோடீஸ்வரன்.
வருவேன் வருவேன்.
மண்டை எங்க ஆளை காணுமே, மண்டை மன்னாரங்கம்பன் மாதிரியே இருக்குமே. ஆமா, அதனால நான் பாடி ஜெயிக்கணும், இல்லைன்னா நீங்க பாடி ஜெயிக்கணும்.
ஆ ஆ சரி.
சரியா? அப்படிங்க. ஆ நல்லா ஏத்துப்பா சாமி, நல்லா இருப்ப.
ஆ அப்படியே
சரி, நாடகத்துக்கிறதுக்கு இனிமேல் சித்தாள் வேலைக்கு போகலாம்னு இருக்கிறேன்.
ஏன் கொத்தனாரை கொண்டு இருக்கா?
ம், செத்துருவேன் கொத்தனார் அதோட.
கிழக்கு சவரை இடிச்சிருவேன்.
ஆமா, கடலை கொல்ல ஓரத்திலே, கடலை கொல்ல ஓரத்திலே, கடலை கொல்ல ஓரத்திலே,
கடலுக்குள்ள ஓரத்திலே, கடலுக்குள்ள ஓரத்திலே,
ஓரத்துலன்னு பாடியா, ஓரத்துலன்னு பாடாம. மைக்கு நல்லா தானே இருக்கு.
ஆ
எங்க ஓரத்தில
கடலுக்குள்ள ஓரத்திலே, கடலுக்குள்ள ஓரத்திலே.
அந்த காரப்பா இப்படி அளவுக்கு மீறி ஆளுக சொல்றான்னு ஏறி பாடாத.
ஏன்
அப்புறம் வெதர் வீங்கி செய்யாம கிளாஸ் பத்திர குளுக்கோஸ் தான் கிடக்கணும்.
நீ நீ மருந்து போட்டு
உன்னைய பாக்குறதுக்கு ஒரு ஹார்லிக்ஸ் டப்பா கூட வாங்கிட்டு வர மாட்டாங்க. ஒழுக்கமா ஆ அதோட முடிச்சுக்கோ. ஆ அப்படின்னா எகிரிக்கிட்டு அடிக்க கூடாது, ஓகேவா?
ஹார்லிக்ஸ் வாங்கி தர மாட்டாங்களா?
வாங்கியே கொடுக்க மாட்டேன், கை முண்டாடிக்கே கடன் சொல்றவன்.
அப்ப நீ மருந்து தடவி விட்டுரு.
என்ன மாசத்துக்கு நான் தரேன், ஈனா அவ்வளோ தர சொல்லு. ஆமா, சோழ கொல்ல ஓரத்திலே, சோழ கொல்ல ஓரத்திலே, செய்யாமங்க சோழ கொல்ல ஓரத்திலே,
சோழக்குள்ள ஓரத்திலே, சோழக்குள்ள ஓரத்திலே.
அந்த ஜோடி புறா. சரி, உங்க பாராட்டணும் மிஸ்டர் ராமதாஸ் அவர்களே. உனக்கு எனக்கும் தொண்டை மட்டும் இல்லைன்னு வச்சுக்கவே, ஒரு ஊர்லயும் இலை எடுக்க கூப்பிட மாட்டாங்க, புரோட்டா தட்டை கூட கூப்பிட மாட்டாங்க.
சரி,
அதான். ஏ சின்ன மச்சான், சபத்த மச்சான், சின்ன மச்சான், கருத்த மச்சான், போற பொண்ணு என்னை பத்தி பேசுறாங்க.
அழகு புள்ள, அழகு புள்ள,
இங்க வந்து ஏசுறாங்க. அழகு புள்ள, அழகு புள்ள, அக்கா புள்ள, அழகு புள்ள, காரப்பொடி அனிதா யாரு புள்ள, அவ புதுக்கோட்டை நான் நானு புள்ள, எங்க காரப்பொடி அனிதா யாரு புள்ள, அவ புது கத்திரிக்காய் வச்சிருக்காங்க.
அழகு பிள்ளை, அழகு பிள்ளை, அழகு பிள்ளை.
கத்தரிக்காய் கத்தரிக்காய் காபனி இந்த கத்தரிக்காய் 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 காபனி இந்த கத்தரிக்காய், நம்ம நாராயணன் தோட்டத்தில நட்டு வச்ச கத்தரிக்காய், நம்ம நாராயணன் தோட்டத்தில நட்டு வச்ச கத்தரிக்காய். ஒத்த கண்ணு ஒத்த கண்ணு மூக்குத்தியா, ஒத்தையில போறவளை நீ பாத்தியா? ஆன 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 மேல ஆனாட்டி குருவி எது மேல, ஆன ஆன அல மேல. என்ன கொல்ல முடிவு பண்ணிட்டியா மட்டும்?
ஒத்தக்கிளி முப்பத்தியா.
பச்சை பார்வை தீராதடி என் மச்சாங்குடி பாராதடி தேவியே வந்தனோ உனக்கு பூசவா சந்தனா தேவியே வந்தனோ பூசவா சந்தனோ பச்சை பார்வை தீராதடி மச்சாங்குடி பாராதடி.
எவன் உள்ள கடுப்புல மூக்கு கட்டிடுவோம் ஓடி.
என்ன கடுப்பு உனக்கு? வாழ்க்கையில கடுப்பு இருக்க வேண்டியத. கடுப்பு இருந்தாதான் பெண்கள் ஒரு குழந்தைய பெக்க முடியும். உண்மைதானே?
நிறைய பேர் சிரமப்படுறாங்க, ஏன்டா பார்த்தோம்னு சொல்றாங்க.
யாரு நாங்களும் தான் வேதனை படுறோம். ஏன்டா சைத்தானை குடிச்சு இழுத்துக்கிட்டு திரியிறோம்னு. நாங்க எந்த வேதனையை போய் சொல்றது?
அதுக்கு ஒரே வழிங்க,
அதுக்கு ஒரே வழி, நீ மருந்தை குடிச்சிட்டு சாகணும்.
இருதான்.
அதுதான் ஒரே வழி.
நான் செத்தா நீ ஊர்ல புருஷன் முடிச்சுக்கிட்டே தெரியலாம்னு.
உம் அதோட வச்சுக்க, நல்ல மனுஷன். ஆமா, நாடகம் எனக்கு அப்படி ஆரம்பிச்சாச்சு.
அப்புறம் ராமதாஸ் அவர்களே, அதெல்லாம் இந்த பக்கத்து வாங்கிக்கவே கூடாது.
ஆ ஆ
ஆமா, இந்த பக்கத்து ரெண்டு காது எதுக்கு இறைவன் கொடுத்துருக்கேன், ஒண்ணுல வாங்கி ஒண்ணுல விட்டுறணும்.
இங்கிட்ட ஒன்று வாங்குறது. ஆ
இதெல்லாம் நம்ம எதிர்பார்த்துக்கிட்டோம்னு வச்சுக்க வாழ்க்கை நம்மளாம் பொழைக்க முடியாது. ஓகேவா? மிருதங்க சக்கரவர்த்தி, மிருதங்க வித்வான், கலைச்சுடர் கலைமாமணி என்ற பட்டத்தை மிக விரைவில் பெறக்கூடிய இருக்கும் சூத்துவத்தி ஜெயராஜ் அவர்களை.
ஆ ஆ ஆ
உனக்கு என்னமோ அண்டா தண்ணி இருக்க மணியை சொல்றோம்.
அதுதானே உனக்கு சுத்தமாவே இல்லை.
சார் சார்
குண்டி வெறுத்த ஆம்பளை குடும்பத்துக்கு ஆக மாட்டாங்க. அட்டை தருத்திரையும் ஆம்பளை இப்படி பேசுறது.
குண்டி வருத பொம்பளைன்னு தான் சொல்லுவாங்க.
ஒரு குடும்பத்துல பொண்டாட்டி பேச்ச புருஷன் கேட்கணும். என்ன பொண்டாட்டி பேசும்போது வா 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 நக்கத்து குடும்பம் மச்சத்துல கூட உருப்படாது. என்ன அடங்காத புருஷங்க இருந்தாங்கன்னா பெண்களுக்கு ஒரு இது சொல்றேன் கேட்டுக்கோங்க.
என்ன சொல்ல போற?
ரெண்டு கிலோ கறியை வாங்கி மூணு கிலோ பால் தரை வாங்கி கலந்து கொடுத்துருங்க, முண்டை போய் சேரட்டும்னு. அவசரப்பட்டு நம்ம தொட்டு நக்கிடக்கூடாது. நம்மளை அமுச்சு விட்டு அவன் பல பொம்பளையில சொல்லி பார்த்து போடுவேன். ரொம்ப கவனமா இருக்கணும். ஓகேவா? ஆமா. அதனால நான் சொல்றேன் சரி, அவர் மிருதங்கத்தை வாசிப்பாரு.
இன்று முதல் அன்பு நண்பன் ஜெயராஜ் அவர்களுக்கு பஞ்சாயத்து தலைவர் என்று காலை எட்டு டு ஒன்பது மணியிலிருந்து பெறப்பட்டார்.
ஏன் என்னன்னா பஞ்சாயத்து தலைவர்?
ஆமா, ஒரு ரகசியம் இருக்கு. அதெல்லாம்
சரி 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 சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பஞ்சாயத்து பண்ண வாழ்க்கையினால பஞ்சாயத்து தானே. ஆமா. மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க தக்கதா.
தாக்க தீமி தாக்க தீமி தாக்க தீமி தாக்க. என்ன முறைக்கிற? என்ன
நாலு பேரும் கையடிக்கிற வேலை அந்த பக்கத்து வச்சுக்கோங்க.
எதுல வாசிக்க சொல்ற?
இங்க அடிச்சுக்க டப்பு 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 டப்புன்னு. சரியா?
எல்லாம் வாழ்க்கையே ஓடிக்கிட்டு
உங்களை நாலு பேர்த்தையும் கெடுக்கிறது த தாளம் போடுற வெற்றி வேலுதான். முகரையை பார்க்கும்போது தெரியும் சின்ன பையங்க பூரா கெடுத்து வச்சிருக்கிறது நீ தான். முதல்ல உனக்கு வெள்ளத்தாவளை கெடுத்து தொங்க விடணும். அப்பத்தான் நீ அடங்குவே. முதல்ல மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க தக்கதா தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க தக்கதா தாம் தாம் தோம் தோம் தாம் தாம் தோம் தோம் தறிக்கிட்ட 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 தை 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 தா. அவுட்ரு போச்சு அவுட்ரு போச்சு அவுட்ரு போச்சு அவுட்ரு போச்சு போல போல போல.
என்ன போச்சு?
அவுட்ரு போச்சு. ஓ, இப்ப நீங்க தில்லானா மோகனாம்பால வர சிவாஜி கணேசன் மாதிரி உங்களுக்கு கத்தி எடுத்து ஒருத்தவன் சொருகிட்டேன்.
அவங்கெல்லாம் போயிட்டாங்க.
அந்த காயத்தோட உட்காந்து நீங்க வாசிக்கிறீங்க நாதஸ்வரம்.
ஆ
நான் தான் நடனமங்க பத்மினி.
ஆத்த
அப்படியே உங்களை பார்த்த உடனே உருகு வேணாம்.
எங்களை கத்தி சொல்லுவாங்க.
நலந்தானா?
அவங்க ரெண்டு பேரும் இறந்து போயிட்டாங்க. நீ
ஏத்தா கத்தியில் சோறு இனிமே நாங்களா தான் இருக்கோம்.
யாருக்கு நல்ல நல்ல பேச்சா பேசுற, நல்ல நட வந்தோடனே ஒரு வார்த்தை. அப்பா நலந்தானா நலந்தானா உடலும் உள்ளமும் நலந்தானா.
உடலும் உள்ளமும் நலம்தான்.
நல பெறவே நான் இருப்பேன் ஐயா, நல பெறவே நான் இருப்பேன். ஆல்ரவுண்டு மாஸ்டர், ஆல்ரவுண்டு சக்கரவர்த்தி, இசையே என் உயிர் மூச்சா.
மசையே என்ன
இசையே என் உயிர் மூச்சுன்னு எழுதியிருக்க கூடாது, மசையே என் உயிர் மூச்சுன்னு நீங்க எழுதியிருக்கணும்.
இசை எடுத்துட்டு இனிமே எழுதிடுறேன்.
அந்த பேர் உங்களுக்கு அதுதான் சரியா இருக்கு.
விவசாயமே.
ஆமா, அடமொழி பேர். ஆமா, அது வாசிப்பெல்லாம் நல்லா தான் இருக்கு.
ஆனா எல்லாம் தெரிஞ்சு மாட்டேன்.
பழக்க வழக்கம் தான் சரியில்லாம இருக்கு. எத்தனை குச்சி ஒரு நாளைக்கு மாத்துவானே தெரியல. ஆமா, வாங்குற சம்பளம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாயோ மூவாயிரம் ரூபாயோ பத்தியா? ஆ, எப்படி சிக்கணும் ஒரு நாளைக்கு. நீ ஏன் கவலைப்படுற? சிக்கணும்.
நான் இருக்கிற காலம் எரிஞ்சுக்க
அதோட நான் கால்வாயில வச்சு அவனை சுடணும். எனக்கு சேனமே எந்திரிக்க கூடாது முடிவு பண்ணியிருக்கேன். அதனால நான் பாடக்கூடிய மெலோடி சாங்க ஒரு டப்பாவில வாசிக்கணும். டப்பாவில வாசிப்பியா? ஏய், முகரையே சரியில்லாம இருக்கடா.
எத்தனை டப்பால வச்சிருக்காங்க.
எத்தனை டப்பால வாச்சேன்.
எவன் ஒருத்தவன் மை போட்டு வைக்கிறானோ அவன் குடும்பம் கலைக்கிறவன் அர்த்தம். வச்சிருக்கான் பாரு கருப்பு பொட்டு. நீங்கெல்லாம் மங்களகரமா சந்தனம் குங்குமம் பட்டை எல்லாம் போட்டிருக்கீங்க. அவன் மட்டும் அவன் கலர்லயே வச்சிருக்கான் பாருங்க பொட்டு. உன்னை நம்பவே மாட்டேன் முதல்ல.
எப்பவும் சரவணன் கற்போட இருக்கேம்மா.
இப்ப எக்கோ வைங்கப்பா, நல்லா வாணி வைங்க சாமி. அழகாய் பூக்குதே, சுகமாய் தாக்குதே, அடடா காதலி சொல்லாமல் கொள்ளாமல் உள்ளங்க பந்தாடுதே. என்னவோ என்னவோ என் வசம் நான் இல்லையே, என்ன நான் சொல்வதோ என்னிடம் வார்த்தை இல்லை. உசுருக்குள் உன் பேரை எழுதி வச்சேன், உன் மூச்சை மூச்சே சேர்த்து தச்சேன், உன் மேல மட்டும்தான் ஆசை வச்சேன், எங்கிட்ட என்னன்னா பேச வச்சேன். இதை நீங்க டப்பால அடிக்கணும். அடிப்பீங்களா? குத்தடி குத்தடி செய்யலக்கா, குனிஞ்சு குத்தடி செய்யலக்கா.
அடி குத்தடி குத்தடி செய்யணக்கா. அதாவது ஒண்ணு நடக்கணும், அதை பத்தி பேசணும். நடக்காத நடக்காம இருக்கிறத எதுக்கு பேச?
எதை சொல்லிட்டு இருக்கீங்க?
வேற பாட்டு படிங்க.
இல்ல அந்த பாட்டு தான் படிப்பேன். இல்ல நீ வாசிங்க.
இல்ல வேற பாட்டு படிங்க.
இல்ல நீங்க வாசிங்க. குத்தடி குத்தடி செய்யலக்கா, குனிஞ்சு குத்தடி செய்யலக்கா,
குத்தடி குத்தடி செய்யணக்கா, குத்தடி குத்தடி செய்யணக்கா,
பந்தலில பாவக்கா தொங்குதையா லோலாக்கா, பந்தலில பாவக்கா தொங்குதையா லோலாக்கா.